அம்மா அடி பாஞ்சால யாகத்தில யாகத்தில அம்மம்மா இந்த பாஞ்சாலி அம்மா அடி நான் பிறந்தேன் நான் பிறந்தேன். அம்மா இந்த பாஞ்சால அம்மா அந்த நாட்டை நாளும் அம்மம்மா இந்த பாவையாலோ அம்மா அடி நான் பிறந்தேன். அடிய தந்தையாரோ அப்பா துருவத மன்னனோடு அப்பா அன்று ஒரு நாளையில
ஆமாம்மா.
அம்மா கேட்டு கொடுப்பது மனித குணம், கேளாமல் கொடுப்பது அப்பேற்பட்ட தெய்வீக குணம் வாய்ந்த அருமை பெரியோர்கள் அழகையும் கலையையும்.
தெய்வ, ஆமாங்க, தெய்வ குணம். ஆமா ஆமா.
அம்மா என்னுடைய பெயர் பாஞ்சாலி.
சரிம்மா.
இந்த பாஞ்சாலி ஆகிய நான் எப்படி பிறந்தேன்?
எப்படிம்மா பிறந்தீங்க?
அம்மா என்னுடைய தந்தையாராகப்பட்டவர் யாரு?
யாரு?
துருபத மன்னன்.
சரிம்மா.
என் தாயாரோ கோகிலாவதி.
யாரு? சரி.
அப்படி இருவருக்கும் நாங்கள் 2 பேர் பிறந்தோம்.
ரெண்டு பேரு.
ஆமா, முதல் முதலாக என்னுடைய அண்ணனாக வழங்கக்கூடிய யார்?
சரிம்மா. யாரு?
திருஷ்டதேவனன் பிறந்தார்.
சரி.
இரண்டாவதாக இந்த பாஞ்சாலி நான் பிறந்தேன்.
தாங்கள்.
ஆமா, மூன்றாவதாக நான் பிறந்த உடனே என்னுடன் ஒரு வில்லொன்று பிறந்தது.
சரிம்மா. சரி. சரிம்மா.
ஆமா ஆமா, இப்படி பிறந்திருந்தாலும் அம்மா என் தந்தையாராகப்பட்டவர் யாஜர் உபயாஜர் என்ற இரு முனிவர்களை அணுகி எங்களுடைய பாஞ்சால நகரத்திலே அக்னி குண்டமானது உற்பத்தி செய்து புத்திர காமேஸ்ரீ யாகமானது செய்தார்.
வில்லாகப்பட்டது பிறந்தது. சரி. சரி. அழகி. சரி. சரி. சரி.
அப்படி யாகமானது செய்கின்ற பொழுது அந்த வானுயர்ந்த வேள்வி தீயிலே உதித்திட்ட உத்தமினா பசுமாகும் பவித்திர தீயில் பிறப்பெடுத்த பாஞ்சாலியோ என்னுடைய பெயர்.
நீங்க அம்மா,
அம்மா
தங்களுடைய பெயர் பாஞ்சாலி என்று தெரியாமல்.
எங்களுடைய நாடு பாஞ்சால நகரம், பாஞ்சால தேசத்தை ஆளுகின்றனால என்னுடைய தந்தையாருக்கு பாஞ்சால மன்னன் அப்படி என்ற பெயர் வந்தது.
சரி. சரி. சரி.
அவருக்கு நான் மகளாக வாய்த்ததனால் அம்மா எனக்கு பாஞ்சாலி என்ற பெயர்.
சரி.
துருபத மன்னனுக்கு நான் மகளாக பிறந்ததனால் எனக்கு திரௌபதை என்ற பெயர்.
சரி.
கிருஷ்ணனுக்கு நான் தங்கையாக வாய்த்ததனால் எனக்கு கிருஷ்ணை என்ற பெயர்.
சரி. சரிம்மா.
அவர் செய்த யாகத்திலே பிறந்ததனால் எனக்கு யாக ஜெயனா அப்படி என்ற பெயர்.
சரி. சரிம்மா.
இப்படி ஒவ்வொரு பெயர்களுக்கும் ஒவ்வொரு காரணம் உண்டு.
சரிம்மா.
அப்படி காரணம் இருந்தாலும் அம்மா என்னை ஏன் பிறக்க வைக்க வேண்டும்?
இருந்தாலும் எதற்காக பிறக்க வைக்க வேண்டும்? என்ன காரணமாக இருக்கும்?
என்னுடைய தந்தையாருக்கு சரியற்ற ஒரு எதிரி உண்டு.
ஓ, உங்களுடைய தந்தைக்கு எதிரி.
ஆமா, அவர் வேற யாரும் கிடையாது, என்னுடைய தந்தையார் துருபத மன்னனுடைய சிநேகிதர், நண்பன்.
சரி. யாரு? நண்பன்.
யார் அவரு?
யாரு?
அதாவது வில்லாசிரியர் என்று பெயர் பெற்ற துரோணாச்சாரியார்.
ஓ, அவரு வந்து உங்க அப்பாவுக்கு எதிரி.
ஆமா, அவரை கொல்வதற்கு ஒரு ஆண்மகனும் என்னுடைய தந்தையாரை வென்ற மாவீரன் அர்ஜுனனுக்கு ஒரு பெண்ணை பரிசாகவும் தர வேண்டும் அப்படி என்பதற்காக அர்ஜுனருக்காக என்னை பிறக்க வைத்தார்.
சரி. ஆஹா. சரி. சரி.
அந்த துரோணரை கொள்வதற்காக என்னுடைய அண்ணனை பிறக்க வைத்தார்.
ஆஹா. சரிம்மா.
யார்? என்னுடைய தந்தையார்.
சரிங்க.
அப்படி பிறக்க வைத்திருந்தாலும் சிறுவயது முதல், அதாவது நானோ கன்னி பருவத்தை விட்டு மனப்பருவம் வரும் வரை
ஆ. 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 ஆ.
அர்ஜுனன் தான் என்னுடைய தாய் தந்தை சொல்லி வளர்த்தார்கள். என்னை
பால் ஊட்டுவதை போல உனக்கு அர்ஜுன் தான் கணவர் கணவர் சொல்லி வளர்த்திருக்கிறாங்க.
சின்ன வயசுல இருந்து.
சரி.
அப்படி வளர்த்து வாரியம் செய்கின்ற பொழுது ஒரு நாள் ஒரு தினத்திலே எங்களுடைய நாட்டிற்கு என்ன செய்தி வந்தது தெரியுமா?
ஆ. ஆ. சரி. என்னம்மா வந்தது?
அரக்குமா மாளிகையிலே பாண்டவர் ஐவர் ராஜாக்களும் என் அத்தையாகிய குந்தமாதேவியும் மாண்டு மடிந்தார் என்ற செய்தி வந்ததடி அம்மா.
ஆ. ஆ. சரி.
அப்படி இந்த செய்தியை என்னுடைய தந்தையார் அறிந்த உடனே என்னுடைய தந்தையார் மிகவும் அச்சப்பட்டார்.
ஆ. ஆ. சரி.
அட கடவுளே, நம்மளுடைய எண்ணம் எல்லாம் பாழாகி விட்டது, மனக்கோட்டையெல்லாம் மண்கோட்டையாக போய்விட்டது அப்படி என்று மிகவும் வருத்தப்பட்டார்.
ஆ. விட்டது. ஆ. சரி.
அவருடைய அச்சத்தை போக்க வேதவியாசர் தோன்றினார்.
ஆ. தோன்றி.
அப்படி தோன்றி, பாஞ்சால மன்னா, நீ ஒருபொழுதும் கவலைப்பட வேண்டாம், நான் உனக்கு ஒரு தக்கபடியான ஆலோசனை சொல்கிறேன் அப்படி என்று சொன்னார்.
ஆ. ஆ. சரி. ஆ. எப்படி? ஆ.
சொன்ன உடனே என் தந்தையார் அவருடைய வார்த்தை ஏற்று, உங்களுடைய விருப்பம் எதுவாக இருந்தாலும் சரி சுவாமி, உங்களுடைய வார்த்தைக்கு நான் கட்டுப்படுறேன் அப்படி என்று சொல்லி சொன்னார்.
ஆ. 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 சரி. ஆ. ஆஹா.
உடனடியாக பாஞ்சால மன்னா, இந்த உலக நாடு அவனி 56 தேசம், இந்த 55 தேசத்திற்கும் உன்னுடைய மகளுக்கு சுயவரம் அப்படி என்று சொல்லி இந்த செய்தியை அனைத்து நாட்டிற்கும் நிருபம் எழுதி அழைப்பு கொடுக்கணும் அப்படின்னு சொன்னார் வேதவியாசர்.
ஆ. ஆ. ஆஹா. சரி. ஆ. ஆஹா. சரி. எழுதி ஆஹா. சரி.
அவருடைய வார்த்தை ஏற்றி என்னுடைய தந்தையாராகப்பட்டவர் எனக்காக இப்பெல்லாம் எப்படி கல்யாணம் பண்றோம்?
ஆ. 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 இப்பெல்லாம் ஊரை கூட்டி பத்திரிக்கை அடிச்சு ஊரு பூரா பத்திரிக்கை வைப்போம்.
இப்படி 4 பெரிய தந்தக்காரங்க கூட்டிட்டு போய் ஊர் பூரா பத்திரிகை கொடுத்து சொந்த பந்தத்துக்கு அழைப்பு கொடுத்து பச்சை பந்தல் போட்டு 10 பேர் சபை எறிய கல்யாணம் செய்வோம்.
ஆமா. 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 ஆமாமா.
ஆனா எனக்கு நடந்ததோ அப்படி கிடையாது.
ஆ. ஆ. பின்ன எப்படிமா?
சுயவரம்.
சுயவரம்.
சுயவரம் என்றால் 70 அடி கம்ப நாட்டணும்.
ஆ. சரி.
மைதானத்துல.
ஆ.
இப்படி 70 அடி கம்ப நாட்டி அதற்கு மேல 70 அடி விட்டம் போட்டி அந்த போட்ட விட்டத்திற்கு மத்தியில் துளைக்குறியை உண்டு செய்து அந்த துளைக்குறிக்கு மேலே இடைவிடாத சுழலும் சுழல் சக்கரம், சுழல் சக்கரம் சக்கரம் சுத்திக்கிட்டே இருக்கும் இடைவிடாமல்.
நாட்டி. போட்டி. ஆ. செய்து ஆ. ஆஹா. சுத்திக்கிட்டே இருக்கணும் ஆ.
அப்படி சுத்தக்கூடிய சுழல் சக்கரத்தை வைத்து அதற்கு மேல மச்சம் என்ற மீன் குறியை பொருத்தி கீழே பூமியில் ஒரு பெரிய வெள்ளி கடாரம், ஒரு பாத்திரம், அந்த பாத்திரத்தில் மஞ்சள் நீரை நிறைத்து அந்த மஞ்சள் நீரில் தோன்றும் நிழல் வழியாக 3 கணைகளை தொடுக்க வேண்டும்.
ஆ. ஆ. ஆஹா. பாத்திரம். ஆ. சரி. ஆ. 3 கனிகளை.
ஏய், கனின்னு என்ன வாழைப்பழமா?
இல்ல, எனக்கு எப்பயும் சாப்பிடுற ஞாபகமா.
கனி இல்ல, கணை.
ஆ. கணை கணை.
கணை என்றால் என்ன?
அம்பு.
அப்படி அந்த மஞ்சள் நீரில் தோன்றும் நிழல் வழியாக என்னுடன் பிறந்ததல்லவா?
சரி. ஆமாங்க.
அந்த வில், அந்த வில்லை வளைக்க வேண்டும்.
will, வளைத்து
இப்படி நீரிலே தோன்றும் நிழல் வழியாக மேலே சுழல்கின்ற மச்சத்தை வீழ்த்த வேண்டும்.
சரிம்மா.
இப்படி வீழ்த்தவர் எவரோ அவருக்கே இந்த பாஞ்சால நாட்டு இளவரசி, பாஞ்சால கன்னி உடைமை அப்படி என்று அனைத்து நாட்டு அரசர்களுக்கும் நிருபை எழுதினார் என்னுடைய தந்தையார்.
யாரோ சரி. சரி. சரிம்மா. சரிம்மா.
ஆமா. அங்கம், அருணம், அவந்தி, ஆந்திரம், இலாடம், யவனம், ஒட்டியம், கருசம், கலிங்கம், கன்னடம், கன்னுடம், காசம், காஷ்மீரம், காந்தாரம், காம்போசம், திராவிடம், குருகுடகம், குருகு, குந்தளம், புளிந்தம், கூர்ச்சரம், கேகயம், கேரளம், கோசலம், சகம், சபீரம், சால்வம், சிந்து, சூரம், சோளம், இப்படி சொல்லக்கூடிய உலக நாடு அவனி 55 தேசத்திற்கும் என்னுடைய சுயவர செய்தியான சென்றது.
சரி. சரிம்மா.
இந்த சுயவர செய்தி அறிந்த அனைத்து நாட்டு சிற்றரசர்களும் பேரரசர்களும் இளவரசர்களும் ஒரு பூவில் இருக்கக்கூடிய தேனை சுவைப்பதற்கு வண்டுகள் குவிந்து வருவதைப் போல அனைத்து நாட்டு அரசர்களும் வந்தார்கள்.
சரி. ஆஹா. அதாவது சுயவரத்துக்கு வந்திருக்கிறாங்க.
ஆமா ஆமா ஆமா.
இப்படி. சரிம்மா.
ஒரு சுயவரம் என்றால் 3 சுயவரம் உண்டு.
எப்படி?
இச்சா சுயவரம் என்றால் தன்னுடைய மணவாளனை மணப்பெண்ணானவள் தேர்ந்தெடுத்து கழுத்திலே மாலை போட்டு மணமுடிப்பது இச்சா சுயவரம்.
இச்சா சுயவரம்.
ஆமா.
சரிம்மா.
வீர சுயவரம் என்றால் அன்றைய நாளிலே மிதிலைமா நகரத்திலே அம்மன் சீதா பிராட்டிய ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி சிவதனுசை முறித்து உடைத்து அம்மா ஜானகி தேவியை கல்யாணம் செய்தார்.
சரி. ஆமா.
அது வந்து வீர சுயவரம்.
வீரச்சிவரம்.
ஆனால் எனக்கு ஏற்படுத்தியதோ பந்தய சுயவரம்.
பந்தய சிவரம்.
ஆமா. இந்த பந்தய சுயவரத்திலே கலந்து கொண்ட யார்?
சரி. யாரு?
மகத நாட்டு மன்னன் ஜராசந்தன், சேதி நாட்டு இளவரசன் சிசுபாலன், அதாவது மத்ராதேசத்து மன்னன் ஜல்லிய பூபதி, அங்கு தேசாதி அதிபதியாகிய அதிபல கர்ணராஜன், அஸ்னாபுரத்து வேந்தன் அரவக்கொடி மன்னன் துரியோதராஜன், இப்படி எண்ணற்ற மன்னர்கள் எல்லாம் அந்த வில்லை வளைப்பதற்காக முயற்சி செய்து அதாவது தோற்று தலை குனிந்து ஓவியம் போல அமர்ந்தார்கள்.
சரி. சரி. சரி.
அப்படி அமர்ந்த பொழுது யாராலே வளைக்க முடியாத அந்த வில்லை ஒரு பிராமணர் ஒரு அந்தணர் வடிவிலே வந்து ஆளாள அழகு மன்னன் அர்ஜுன மன்னனே என்னை கல்யாணம் செய்தார்.
சரி. சரிம்மா.
ஆமா.
அப்படி அர்ஜுன மன்னனை திருமணம் செய்தீங்க.
ஆமா.
சரி.
அப்படி அந்த சுயவர மண்டபத்திலே அர்ஜுன மன்னனை நான் மாலையிட்டேன். அப்படி கல்யாணம் செய்து என்னை கரம் பிடித்து என்னுடைய அத்தையாகிய குந்தமாதேவி இருக்கும் இடத்திற்கு என்னை அழைத்து சென்றார்.
சரி.
அழைத்து சென்று,
அப்படி அழைத்து சென்று, அம்மா நான் வெற்றி பரிசாக ஒரு கன்னியை கொண்டு வந்திருக்கிறேன் அப்படி என்று சொன்னார்.
சரி.
கன்னி என்ற வார்த்தை கனியாக விழுந்தது.
அதாவது அவங்களுடைய தாயார் காதிலே.
ஆமா.
சரி.
அப்பா அர்ஜுன மன்னா, கனியாக இருந்தால் என்ன, நீங்களோ இருப்பது ஐவராஜாக்கள்.
சரி.
அந்த ஐவராஜாக்களும் பங்கிட்டுக் கொள்ளுங்கள் அப்படி என்று சொன்னார் என்னுடைய அத்தை.
சரி.
அப்படி சொல்லுகின்ற பொழுது, அம்மா அதாவது கனி அல்ல, கன்னி பெண்ணை கொண்டு வந்திருக்கிறேன், வெளியே வந்து பாருங்கள் அப்படின்னு சொன்னார்.
ஓஹோ. சரி. சரிம்மா.
வெளியே வந்து பார்த்தவுடன் என்னுடைய அத்தைக்கு மிகவும் ஆச்சரியம்.
எப்படி?
என்னடா இது, நாம கனி என்று நினைத்தோம், நம்முடைய மகன் வெற்றி பரிசாக ஒரு கன்னியை கொண்டு வந்திருக்கிறார்.
சரி.
சரி, நாமளோ ஒரு சந்திர குலத்தில் வாக்கப்பட்டவள், நம்மளுக்கு சொன்ன சொல்லு ஒன்றுதான்.
ஆமா. அழியக்கூடாது. ஆமா.
அதனால என்னுடைய வாயிலே உதித்த சொல்லானதை அதாவது ஐவராஜாக்களும் தட்டக்கூடாது, மீறக்கூடாது அப்படி என்று சொல்லி ஒருவர் மாலையிட தர்மர், பீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன் என்று ஒருவர் வில்வளைக்க நான் ஐவருக்கும் தேவியானேன்.
சரி. ஒருவர் வில்வளைத்து 5 பேருக்கும் தேவையாக இருக்கிறீங்க.
ஆமா.
சரிம்மா.
அப்படி தேவியாகி நான் எந்த அக்னியில் பிறந்தேனோ அதே அக்னியிலே வருடத்திற்கு ஒரு முறை அக்னி பிரவேசம் செய்து மீண்டும் கன்னி பெண்ணாக மாறி வருவேன்.
ஓ, வருடத்துக்கு ஒரு முறை.
ஆமா.
சரிம்மா.
ஒரு கணவருடன் ஓராண்டு காலம் காலங்கழிப்பது எனக்கு உட்ட நிபந்தனை.
சரி.
அம்மா அப்படி நிபந்தனை ஏற்று ஐவராஜாக்களும் என்னை சுயவர மண்டபத்திலே கல்யாணம் செய்து பாஞ்சால, அதாவது என்னுடைய தந்தையாருடைய அரண்மனையில ஒரு வருடம் காலம் கழித்தோம்.
சரி. சரி.
அதற்கு பிறகு அஸ்னாபுரத்திலே 5 வருடம் காலம் கழித்தோம்.
சரி.
அஸ்னாபுரத்துல யார் இருக்கிறாங்க?
யாரு?
எங்களுக்கு சரியற்ற எதிரி, என்னுடைய கணவருடன் பெரியப்பா பிள்ளைகள். யாரு?
யாரு?
கௌரவர்கள், துரியோதனன் முதல் விகர்ணன் வரை சரியாக 100 மன்னர்கள்.
சரிம்மா.
இவர்களோ எங்களுக்கு எதிரி, எண்ணற்ற வஞ்சகம் செய்தார்கள்.
எதிரி. சரி.
கடைசியாக அஸ்னாபுரத்தில் போய் நாங்க கால வைத்து 5 ஆண்டு காலம் கழித்த பிறகு எங்களுக்கு என்று ஒரு நகரம் வேண்டும் அப்படி என்று நாங்க கேட்ட பொழுது காண்டாவனத்தை கை நீட்டி காட்டினார் மாமன்னர் திருதராஷ்டிரர்.
சரி. சரி. சரி.
அவருடைய வார்த்தை ஏற்று என்னுடைய அர்ஜுனனாகப்பட்ட என்னுடைய கணவர் நாங்க அதாவது 6 பேரும் காண்டாவனத்திற்கு சென்று காண்டாவனத்தை தகனம் செய்தார் என்னுடைய கணவர்.
சென்று சரிம்மா.
அந்த காண்டாவனத்தை எரித்ததுனாலதான் அவருக்கு காண்டீப அர்ஜுனன் அப்படி என்ற பெயர் வந்தது.
சரி. ஆகட்டும் தாயே.
காண்டாவனமரித்த அப்படி என்ற பெயர் வந்தது.
காண்டீபன் சரிம்மா.
அந்த நகரத்தை யார் கொண்டு நாங்க அதாவது இந்திரபிரஸ்தத்தை உற்பத்தி செய்தோம்?
யாரம்மா?
அம்மா அந்த காண்டாவனத்தை இந்திரபிரஸ்தமாக மாத்தினோம். இந்திரபிரஸ்தம்னா சர்வ சாதாரணம் இல்ல.
எப்படிமா?
அதாவது தெய்வலோகத்துல இந்திரனுடைய சபை எவ்வளவு ஒரு பிரகாசமாக இருக்கின்றதோ இந்திரன் வசிக்கக்கூடியது ஸ்வர்கலோகம்.
இருக்குதோ.
ஒரு மானிட மனிதன் மாண்ட பிறகு எங்க போறாங்க?
சொர்க்கலோகம்.
ஆமா.
ஆமா.
அப்படி வசிக்கக்கூடிய இந்திரன் வசிக்கக்கூடியது அப்பேற்பட்ட அந்த சொர்க்கலோகத்திற்கு நிகரான ஒரு மாளிகையை உற்பத்தி செய்தோம்.
செய்து.
யாரு?
நீங்க.
விஸ்வகர்மாவை வைத்து. தெய்வலோக சிற்பி விஸ்வகர்மா.
சரிம்மா.
அதாவது அசுரகுல சிற்பி யாரு?
யாரு?
மயன்.
மயன்.
ஆமா.
சரிம்மா.
இப்படி விஸ்வகர்மத்தை இந்திரலோகத்துக்கு ஒப்பாக நாங்கள் அமைத்ததனால அதற்கு இந்திரபிரஸ்தம் என்று நாங்கள் பெயர் வைத்து நாங்கள் இந்திரபிரஸ்திலே நாங்கள் வாழ்ந்து வருகிறோம்.
சரி. சரி. ஆகட்டுமா.
அப்படி இருந்த போதிலும் இன்றைய தினமாக என் மூத்த கணவர் யுதிஷ்டரை காண வேண்டும்.
சரி.
புறப்படி.
புறப்படுமா, போலாம்.